வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டினுடைய சில ரயில் நிலையங்கள் பற்றிய சில சுவையான தகவல்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஸ்டேஷன் எது பார்த்தீங்கன்னாக்கா cape என்று அழைக்கக்கூடிய கன்னியாகுமரி ஸ்டேஷன். நிறைய பேருக்கு cape அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னு கூட தெரியாது. ஸோ அது பற்றி தெரிந்து கொள்ளவும் நம்மோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
ஆமாம் நண்பர்களே, the south most end tip of main land of India, அதாவது இந்தியா என்று அழைக்கக்கூடிய நாட்டினுடைய முக்கிய நிலப்பரப்பின் கடைசி இடமாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த கன்னியாகுமரி என்று அழைக்கக்கூடிய இடம். ஆனால் உலக வரைபடத்தில் இந்தியாவுடைய தென்கோடி முனை என்று அழைக்கப்படுவது பார்த்தீங்கன்னாக்கா இந்திரா பாயிண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு தீவு. இது அந்தமான் நிகோபார் தீவுடைய கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு சிறு குட்டி தீவு. அந்த தீவுக்கு பேர் இந்திரா பாயிண்ட் என்னும் பெயர். அதுதான் கடல் நிலப்பரப்புல கடைசி பகுதியாக கருதப்படும். பட் மெயின் லேண்டில் கன்னியாகுமரி தான் கடைசி இடமாக கருதப்படுகிறது. 1980களுக்கு முன்னால், அதாவது கிட்டத்தட்ட நான் வந்து பிகாம் படிச்சுக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எந்த ஸ்கூல்லையாவது போய் இதில் ட்ரெயினை நேரில் பார்க்காதவங்கெல்லாம் கையை தூக்குங்கன்னா கிளாஸில் அத்தனை பேருமே கை தூக்குவாங்க. காரணம் என்னென்னா, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு train வந்ததே 1982 தான். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஊரில் வந்து train அப்படின்னா என்னன்னு தெரியாது, சினிமாவில் பார்க்குறதோட சரி. இதுக்கு என்ன காரணம்னா, அந்த ஏரியா வந்து திருவிதாங்கூர் மகாராஜா கண்ட்ரோலில் இருந்ததுனால வெள்ளைக்காரர்களும் சரி அதன் பின்பும் சரி அது அந்த இடத்த இந்த ரயில்வே விஷயத்துக்காக கவனிக்காமலே விடப்பட்டு விட்டது. 1972ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதன்முறையாக அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்களால் அங்கே அடிக்கல் நாட்டப்பட்டு இந்த கன்னியாகுமரிக்கும் இந்த நாகர்கோவிலுக்கும் இடையே முதல் ரயில் வழித்தடமானது 1970ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு தான் பாதை போச்சே தவிர தமிழ்நாட்டுக்குள்ள பாதையே வரலை. அது எப்போ ஆரம்பிச்சதுன்னா 1981 ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில் வழியாக tirunelveli க்கு
தென் தமிழ்நாட்டிலேயே
முதன் முறையாக பிராட்கேஜ் போடப்பட்டது. 1981 ஆரம்ப காலத்தில் அந்த ரயில்வே ட்ராக் போடும்போதே அது பிராட்கேஜாகவே போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் அந்த பிராட்கேஜும் மீட்டர் கேஜும் கனெக்ட் ஆகாதனால கன்னியாகுமரியிலேருந்து நாகர்கோவில் வரக்கூடிய ட்ரெயின்லாம் tirunelveli யோட நின்று போயிடும். அதன் பிறகு இவங்க மீட்டர் கேஜுக்கு வண்டி மாதிரி தான் நிறைய பேர் போவாங்க. ஸோ இந்த ரயில் நிலையம் வருவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னாக்கா tirunelveli வரைக்கும் ஒரு எக்ஸ்பிரஸ் வண்டி ஓடிச்சு. அதுக்கு பேரே KK express, Kanyakumari express தான் பேர். ஆனால் அது கன்னியாகுமரி போகாது, திருநெல்வேலியோட நின்றும். திருநெல்வேலியோட நின்ன எல்லாரும் ஸ்டேஷனுக்கு வாசலில் வந்தோடனே அங்கேருந்து ஒரு பஸ் ஒன்று கிளம்பும். அதாவது நாகர்கோவிலுக்கு பயோனியர் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு பஸ் ஆனது அந்த ரயில்வே ஸ்டேஷன் வாசலுக்கே வந்து நாகர்கோவிலுக்கு மக்களை ஏற்றிட்டு போகும். இப்படித்தான் அந்த ஊருக்கு மக்கள் போய்கிட்டு இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டேஷனுடைய கோடு பார்த்தீங்கன்னாக்கா cape. இந்த cape அப்படிங்கிற பேர் கன்னியாகுமரிக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் இந்த கன்னியாகுமரியை எப்படி உச்சரிச்சாங்கன்னா cape காமரின் அப்படி தான் உச்சரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கேப்னா முனைன்னு அர்த்தம். அதாவது நாட்டுடைய கடைசி முனையாக இருப்பதால் cape காமரின் அப்படி தான் அங்கே உச்சரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அந்த கோடு வேர்டானது cape என்றே அமைந்து விட்டது. CAPE அப்படியே அதுக்கு அமைந்து விட்டது. ஸோ பிரிட்டிஷார் காலத்தில் அந்த இடத்துக்கு பேர் cape காமரின், தற்போது அதுக்கு பெயர் கன்னியாகுமரி. கன்னியாகுமரி ரயில்வே ஸ்டேஷனானது சதர்ன் ரயில்வேயுடைய திருவனந்தபுரம் ரயில்வே டிவிஷனோட சேர்ந்து இருக்கிறது. கன்னியாகுமரி ஸ்டேஷனில் மொத்தம் 5 பிளாட்ஃபார்ம் இருக்கு, 7 ட்ராக் இருக்கு. இந்த ஸ்டேஷனானது NSG grade 4ல் இருக்குது. ஏற்கனவே இந்த கிரேடை பற்றி, நான் சபர்பன் கிரேடை பற்றி அந்த நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு பியூட்டி என்னன்னா, இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இருக்கக்கூடிய மொத்த ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தீங்கன்னாக்கா 11 ரயில்வே ஸ்டேஷன் தான் இருக்குது. கன்னியாகுமரி, nagerkovil ஜங்ஷன், nagerkovil டவுன், அப்புறம் சுசீந்திரம், ஆரல்வாய்மொழி, தோவாளை, இரணியல், குளித்தலை, குளித்தலை வெஸ்ட், பள்ளியாடி, வெரன் அலூர், இப்படி மொத்தம் 11 ஸ்டேஷனுக்கே உள்ள மாவட்டம் தான் இது. இந்த ஸ்டேஷன்லேருந்து 7 மெயில் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்கள் புறப்படுகிறது, 6 சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்கள் புறப்படுகிறது, 2 பேசஞ்சர் ட்ரெயினும் ஒரு மெமு ட்ரெயினும் புறப்படுகிறது. என்னதான் கன்னியாகுமரி ஸ்டேஷன் இந்தியாவுடைய கடைக்கோடியில் இருந்து பல ட்ரெயின் இருந்து புறப்பட்டாலும் இந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மிகப்பெரிய ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா nagerkovil தான். எனவே நீங்கள் கன்னியாகுமரி போகணும்னா கன்னியாகுமரிக்குன்னு ட்ரெயினை தேடாதீங்க. nagerkovil அப்படிங்கிற ஊருக்கு உங்கள் train போனாலே போதும். அங்கேருந்து வெறும் 16 கிலோமீட்டரில் தான் இந்த கன்னியாகுமரி இருக்குது. அது மட்டும் இல்லை,
nagerkovil ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தாலே
அங்கே நம்பர் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய 1ஆம் நம்பர் பஸ் ஆனது நாகர்கோவிலிருந்து புறப்பட்டு கன்னியாகுமரிக்கு போகக்கூடிய அந்த பேருந்து, நகர பேருந்தானது இந்த ஸ்டேஷன் முன்னாடி வந்து தான் போகும். நாகர்கோவிலிருந்து கன்னியாகுமரிக்கு மொத்தம் 16 கிலோமீட்டர் தான். இந்த கன்னியாகுமரி ஸ்டேஷன்லேருந்து எத்தனையோ ட்ரெயின்கள் புறப்பட்டாலும் முக்கியமான சில ட்ரெயின்கள் குறிப்பிட்டே ஆகணும். உதாரணமாக காசி தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் ஆனது கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு காசி வரை செல்கிறது. அதே போல திருக்குறள் எக்ஸ்பிரஸ் என்ற ஒரு எக்ஸ்பிரஸ் ஆனது வாரத்தில் 2 முறை கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு நிசாமுதீன் அழைக்கக்கூடிய டெல்லி வரை செல்கிறது. அதே போல கன்னியாகுமரியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கும் வாரத்துல 3 நாள் ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் train இருக்கு. இந்தியாவிலேயே மிக நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய திப்ருகர் எக்ஸ்பிரஸ் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியிலிருந்து இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களில் திப்ருகர் அப்படிங்கிற இடத்துக்கும் இங்கே இருந்தால் train புறப்பட்டு செல்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த ட்ரெயினானது சுவாமி விவேகானந்தருடைய ஞாபகமாக விவேக் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு பேரிட்டிருக்காங்க. கன்னியாகுமரியிலிருந்து உள்ள அடிவாரமாகிய ஜம்முதாவி வரைக்கும் விடப்பட்ட முதல் ட்ரெயினும் இங்கிருந்து தான் புறப்பட்டுச்சு. அதுக்கு பேர் ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ். அப்போ
tirunelveli க்கு பிறகு மீட்டர் கேஜ் மட்டுமே இருந்ததுனால.
இந்த வண்டியானது கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம் வழியாக அப்படியே பாலக்காடு வழியாக கோயம்புத்தூர் வந்து அதன் பிறகு வடக்கு நோக்கி செல்கிறது. ஸோ இந்த ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ், ஹிம் என்றால் ஹிமாலய மலையை குறிக்கும், சாகர் என்றால் கடல் அதை குறிக்கும். ஸோ ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் இங்கிருந்து புறப்பட்டு தான் ஆரம்ப காலத்தை இதுதான் நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய ட்ரெயினாக இருந்துச்சு. அதன் பிறகு திப்ருகர் வரைக்கும் வண்டி விட்ட பிறகு இந்த திப்ருகர் வண்டியானது நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய வண்டியாக மாறிவிட்டது. என்ன நண்பர்களே, இந்த சுவையான தகவல்களை பற்றி உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.